Hello guys, welcome to the real story. சுடுகாடுன்னு சொன்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? பேய், பிசாசு. ஆனா இது மாதிரி மட்டும் இல்லாம சில உக்கிர தெய்வங்களும் கூட சுடுகாட்டுல தான் குடிக்கொண்டிருக்கு. ஆமாங்க, சுடுகாட்டுல வாழக்கூடிய சில உக்கிர ஆன்மாக்கள் பற்றியும் உக்கிர தெய்வங்களையும் பற்றியும் தான் இன்னைக்கு நம்மளோட டாபிக். நம்ம கண்ணுக்கே தெரியாத பல அமானுஷ்ய விஷயங்கள் நிறைந்த இடம்தான் சுடுகாடு அல்லது மயானம்னு சொல்லுவாங்க. சுடுகாடுனாலே அடக்கம் பண்றது, சில சடங்குகள் பண்றது, இத மாதிரி கதைகளை மட்டும்தான் நம்ம கேட்டிருப்போம். ஆனா நான் சொல்ல போற கதைகள் ரொம்பவே பயங்கரமான அமானுஷ்யம் நிறைந்த உண்மை சம்பவங்கள்னு கூட சொல்லலாம். மயானங்கள்ல வாழக்கூடிய ஆன்மாக்கள்லாம் நம்ம கூட எந்த மாதிரி தொடர்பு கொள்ளுவாங்க, நமக்கு அவங்களால எந்த மாதிரி பாதிப்புகள்லாம் ஏற்படும்னு நம்ம ஓரளவு கேள்விப்பட்டிருப்போம். அதாவது இந்த உச்சிக்கால நேரம்னு சொல்லுவாங்க, மதியம் 1 மணி நேரம், இந்த மாதிரி நேரத்துலலாம் இந்த சுடுகாட்டு பக்கம் போவேணாம், காத்து கருப்பு அடிச்சிடும், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி காத்து கருப்பு அடிச்சு அதனால பாதிப்பு ஏற்பட்டு கோவில்களுக்கு போய் முடிக்கயிறு கட்டுற பழக்கமும் இன்னைக்கும் நடைமுறையில இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா அதே சுடுகாட்டுல இந்த அம்மாசை நாளையில மதியம் 1 மணி நேரம் போல அங்க இருக்கிற உக்கிர தெய்வங்கள்லாம் என்ன பண்ணும், நம்ம அந்த வழியா போகும்போது அவங்கெல்லாம் எப்படி நம்ம கூட தொடர்பு கொள்வாங்க, அந்த உக்கிர தெய்வங்களோட அதிர்வுங்கிறது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆன்மாக்கள் இருக்குன்னு சொல்ற அதே மயானத்துலதான் இந்த உக்கிர தெய்வங்களா சொல்லப்படுற mayanakali, சுடலை மாடன், அங்காளம்மன் இந்த மாதிரி பல தெய்வங்களும் குடிக்கொண்டு இருக்கு. சரி, மனுஷங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்கள சுடுகாட்டுல கொண்டு போய் புதைக்கிறனால அவங்களோட ஆன்மாக்கள் அந்த சுடுகாட்டுல வாழுதுன்னு சொல்றாங்க. ஆனா ஏன் இந்த உக்கிர தெய்வங்கள் எல்லாம் சுடுகாட்டுல வாழ்றாங்க, இவங்க ஏன் இங்க குடிக்கொண்டு இருக்காங்கன்னு தெரியுமா? அந்த மயானங்கள்ல வாழக்கூடிய மொத்த ஆன்மாக்களையும் கட்டுப்படுத்தி தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சுக்க தான் இந்த உக்கிர தெய்வங்கள்லாம் இங்க குடிக்கொண்டு இருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மாவோட சக்தியே ரொம்ப பயங்கரமா இருக்கும். அப்போ மொத்த ஆன்மாக்களோட சக்தியும் ஒண்ணு சேர்ந்து தாக்குச்சுன்னா அப்போ அந்த பாதிப்பு எந்த அளவு இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஆன்மாக்களுக்கு அந்த அளவு அதிக சக்தி இருக்கு. இறப்புங்கிறது வெறும் சரீரத்துக்கு தானே தவிர ஆன்மாக்களுக்கு கிடையாது. அதனால இந்த ஆன்மாக்கள்லாம் கட்டுப்படுத்தாம விட்டா அது மொத்தமா ஒன்னாகி மக்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பை வேணாலும் உருவாக்கலாம்னு சொல்லிதான் இவங்க எல்லாரையும் அடக்கி ஆள்றதுக்கு இந்த mayanakali, சுடலை மாடன், அங்காளம்மன் போன்ற உக்கிர தெய்வங்கள்லாம் இந்த சுடுகாட்டுல குடிக்கொண்டிருக்காங்க. இந்த மயான கொள்ளை நிகழ்ச்சியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மயான கொள்ளை நிகழ்ச்சியில ரத்த சொர உருண்டை பிடிச்சி ஒரு சட்டியில போட்டு எடுத்துட்டு போய் சுடுகாட்டுல இருக்கிற ஆன்மாக்களுக்கு தூக்கி வீசுவாங்க. அந்த பேயெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடை எடுத்துக்கிட்டு தன்னோட பசியை தீர்த்துக்கிட்டு அந்த சக்திக்கு முன்னாடி கட்டுப்பட்டு நிற்கும். ஆனா நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்களால இந்த மாதிரி ரத்த சோறெல்லாம் எடுத்துக்கிட்டு சுடுகாட்டு வழியா போக முடியாது. நம்மள அந்த உக்கிரமான ஆன்மாக்கள்லாம் தாக்கிடும். ஆனா இந்த மாதிரி சக்திகளுக்கு முன்னாடி மட்டும்தான் இந்த ஆன்மாக்கள்லாம் கட்டுப்பட்டு நிற்கும். ஏன்னா மயானத்துல வாழக்கூடிய அத்தனை ஆன்மாக்களையும் கட்டி ஆள்றதே mayanakali, அங்காளம்மன், இந்த மாதிரி சுடலை மாடன், இந்த மாதிரி உக்கிரமான தெய்வங்கள் தான். இந்த மாதிரி உக்கிரமான தெய்வங்களுக்கு முன்னாடி மற்ற எந்த சக்தியும் கட்டுப்பட்டு நின்னுதான் ஆகணும். நம்ம வண்டி வாகனம்லாம் வாங்கும்போது பாத்தீங்கன்னா அந்த டயருக்கு அடியில எலுமிச்சை பழத்தை வச்சு நசுக்குவாங்க. அதாவது நான் உனக்கு ஒரு உயிர் பலி கொடுத்துட்டேன், இனிமே உன்னால யாருக்கும் எந்த ஒரு உயிருக்கும் ஆபத்து ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி தான் இதை பலி கொடுக்கறது. அந்த அளவு சக்தி படைச்சது தாங்க இந்த எலுமிச்சை பழம். அது மாதிரி இந்த சுடுகாட்டுல இருக்கக்கூடிய மயானங்களுக்கும் படையல் போட்டு அந்தந்த தெய்வங்களுக்கு என்ன பிடிக்குமோ என்ன வேணுமோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த இடத்துல படையலா போட்டு 108 தடவை அந்த உக்ர தெய்வங்களோட மந்திரத்தை சொல்லி அழைச்சா அடுத்த மறுநொடி அந்த உக்ர தெய்வம் உங்க முன்னாடி வந்து நிற்கும். அந்த உக்ர தெய்வங்களுக்கு படையல் போட்டு அதை திருப்திப்படுத்தினால உங்களுக்கு என்ன வேணுமோ, எதுக்காக என்ன அழைச்சியோ, உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ அதை கேளு, நான் கொடுக்குறேன்னு சொல்லி வந்து நிற்கும். அந்த மாதிரி நேரத்துல தான் தனக்கு என்ன தேவையோ அதை அந்த உக்கிரமான mayanakali இல்லை எந்த தெய்வ உக்கிர தெய்வத்தை அங்கே அழைச்சாங்களோ அந்த தெய்வத்துக்கிட்ட இருந்து அதை வரமா கேட்டு வாங்கிப்பாங்க. இதனாலதான் மாந்திரிகக்காரர்கள்லாம் இந்த மாதிரி அமாவாசை, பௌர்ணமி இதை போல நாட்கள்ல மயானங்களுக்கு போய் அங்க 108 முறை இந்த மந்திரங்களை சொல்லி அங்க இருக்க உக்கிரமான மோகினியோ இல்ல மயான காளியோ என்ன உக்கிரமான தெய்வங்கள் இருக்கோ அதை தன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்து தனக்கு தேவையானதை கேட்டு வாங்கிப்பாங்க. ஆனா அந்த உக்கிர தெய்வங்களை அப்படியே கட்டுப்படுத்தி அவங்க கூடவே கூட்டிட்டுலாம் போயிடவே முடியாது. ஏன்னா அந்த மயானத்துக்கே ராஜா அவங்க தான், அந்த மயானத்துக்கே அவங்க தான் ஹெட்டு. தனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அங்கிருந்து கேட்டு வாங்கிட்டு போக மட்டுமே முடியும். இத மாதிரி சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலுமே நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த குட்டி சாத்தான், ஏவல், mayanakali வசியம் இது போன்ற நிறைய உண்மை சம்பவங்கள் எங்க பார்த்தாலும் நடந்துகிட்டே தான் இருக்கு இப்ப வரைக்கும். அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோவை முடிச்சுப்போம். இது மாதிரி பல உண்மை சம்பவங்களை பத்தி நம்ம அடுத்த வீடியோல தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நம்ம realstory சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.